சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகி இருந்தது குமரி கண்ட குமரன் எனப்படுகின்ற பாடல். குறித்த பாடல் தொடர்பாக இசை விமர்சனம் செய்கின்ற உலகின் பிரபலமான இணையதளம் ஒன்று இது சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்கிறது. மிகவும் நுட்பமாக, சாதுரியமாக, சூசகமாக உருவாக்கப்பட்ட ஒரு பாடலாக இந்த பாடல் காட்சி அமைந்திருக்கிறது. இளைய சமுதாயத்திற்கு எமது வரலாற்றை கடத்தும் நோக்கில் அவர்கள் இந்த பாடலை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மதீசன் குழுவினரால் உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த குமரி கண்ட குமரன் எனப்படுகின்ற பாடல். குறித்த பாடல் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வெளியீடு செய்யப்பட்டிருந்தது. புத்திகட்ட மனிதரெல்லாம், டக்டிக் டோஸ் போன்ற படங்களை வெளியிட்ட குழுவினர் தான் இந்த பாடலையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். பூவன் மதீசன் அவர்களின் இசையில், சிவராஜ் அவர்களது இயக்கத்தில் கோகுலன், சாந்தன், சத்யன் உள்ளிட்ட பல்வேறு கலைஞர்கள் இணைந்து பாடியிருக்கின்றார்கள் இந்த பாடலை. கமல், அவரன் மற்றும் சாந்தகுமார் ஆகியோர் இந்த பாடலை எழுதியிருக்கிறார்கள். பூவன் மதீசன் அவர்களின் எண்ணக்கருவில் இந்த பாடல் உருவாகி இருக்கின்றது. குமரி கண்டம் எனப்படுகின்ற அந்த காலப்பகுதியையும் தற்கால காலப்பகுதியையும் இணைத்து இந்த பாடலை வெளியிட்டிருக்கின்றார்கள். முருகன் தமிழ் கடவுள் தொடர்பாகவும் இந்த பாடலில் மிகவும் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாடல் வரிகள் தமிழை சிறப்பிக்கும் முகமாக அமைந்திருக்கின்றது. மிகவும் நுட்பமாக, சூசகமாக எமது வரலாற்றை கையாண்டிருக்கிறார்கள். அது தவிர அவர்கள் இந்த பாடல் தொடர்பாக தெரிவிக்கின்ற போது அவர்கள் பிரதானமாக குறிப்பிட்ட விடயம், தற்பொழுது இருக்கின்ற இந்த சமூக வலைத்தள கணக்குகளில் சில வசனங்களை சேர்க்க முடியாது. அப்படி சேர்த்தால் அந்த பாடல்களை சமூக வலைத்தளங்களிலிருந்து தூக்குகின்ற வகையில் சமூக வலைத்தள சிஸ்டம் இருக்கின்றது. ஆகையால் அதற்கு சிக்கிக் கொள்ளாமல் இந்த பாடல் வரிகள் இருக்க வேண்டும். அதேவேளை எமது பண்பாடு, எமது கலாச்சாரம், எமது வீரம் என்பவற்றை சொல்லக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அடுத்த சந்தையினருக்கு எமது வரலாற்றை கடத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். இவ்வாறு நுட்பமாக வரிகளை அமைத்து அந்த பாடலை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் உட்பட பல பேர் இந்த பாடலுக்காக உழைத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இந்த பாடல் அண்மையில் வெளியாக இருந்தது. இந்த பாடலுக்கு அனைவருமே ஆதரவு வழங்க வேண்டும். இந்த பாடலின் மற்றொரு சிறப்பம்சமாக உலகத்தில் இசை தொடர்பாக விமர்சனம் எழுதுகின்ற ஆங்கில இணையதளம் ஒன்று இவர்கள் பாடல் தொடர்பாகவும் விமர்சனத்தை எழுதியிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனை பூவன் மதீசன் அவர்கள் தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிட்ட தகவலின் அடிப்படையில் ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களின் இசையை ஒத்த வகையிலும் எஸ்பிபியின் குரல் கொடுக்கிற அழுத்தத்தை கோகுலனின் குரல் கொடுத்திருப்பதாகவும் அதிலே குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படைப்பு மிக ஒரு ஆரோக்கியமான படைப்பாக வந்திருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் மியூசிக் ரிவ்யூ வேர்ல்ட் என்கின்ற ஆங்கில இணையதளம் குறிப்பிட்டிருப்பதாக அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். அதேவேளை இந்த பாடல் தொடர்பாக பலரும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றார்கள். முக்கியமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல கலைஞர்கள் ஒன்றிணைந்து இந்த பாடலை மிகவும் சிறப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பாடல் காட்சிகள் அனைத்துமே மிகவும் அழகாக பார்க்கக்கூடிய வகையில் தமிழர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலே அந்த விடயங்கள் அனைத்துமே அமைந்திருந்தது. நீங்களும் நிச்சயமாக அந்த பாடலை ஒருமுறை பாருங்கள். எமது கலைஞர்கள் தங்களது பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கான ஆதரவுகளை வழங்க வேண்டிய பொறுப்பு பார்வையாளர்களாகிய உங்களிடமே இருக்கின்றது. எனவே இந்த இந்த பாடலுக்கு உங்களது ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதேவேளை மதீசன் குழுவினருக்கு எமது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.